இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது, எந்த நேரத்தில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் தம் வீட்டில் கன்னமிட விடமாட்டார் என்பதை அறிவீர்கள். நீங்களும் ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். அப்பொழுது பேதுரு, ஆண்டவரே, நீர் சொல்லும் இந்த உவமை எங்களுக்கா அல்லது எல்லாருக்குமா என்று கேட்டார். அதற்கு ஆண்டவர் கூறியது, தம் ஊழியருக்கு வேளா வேளை படியளக்க தலைவர் அமர்த்திய நம்பிக்கைக்கு உரியவரும் அறிவாளியுமான வீட்டு பொறுப்பாளர் யார்? தலைவர் வந்து பார்க்கும்போது தம் பணியை செய்து கொண்டிருப்பவரே அப்பணியாளர். அவர் பேர் பெற்றவர். அவரை தம் உடைமைகளுக்கெல்லாம் அதிகாரியாக அவர் அமர்த்துவார் என உண்மையாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அதே பணியாள் தன் தலைவர் வர காலம் தாழ்த்துவார் என தன் உள்ளத்தில் சொல்லிக்கொண்டு ஆண் பெண் பணியாளர்கள் அனைவரையும் அடிக்கவும் மயக்கமுற உண்ணவும் குடிக்கவும் தொடங்கினான் எனில், அப்பணியாள் எதிர்பாராத நாளில் அறியாத நேரத்தில் அவனுடைய தலைவர் வந்து அவனை கொடுமையாக தண்டித்து நம்பிக்கை துரோகிகளுக்கு உரிய இடத்திற்கு தள்ளுவார். தன் தலைவரின் விருப்பத்தை அறிந்திருந்தும் ஆயத்தமின்றியும் அவர் விருப்பப்படி செயல்படாமலும் இருக்கும் பணியாள் நன்றாய் அடிபடுவான். ஆனால் அவர் விருப்பத்தை அறியாமல் அடிவாங்க வேண்டிய முறையில் செயல்படுபவன் அவரது விருப்பத்தை அறியாமல் செயல்படுவதால் சிறிதே அடிபடுவான். மிகுதியாக கொடுக்கப்பட்டவரிடம் மிகுதியாகவே எதிர்பார்க்கப்படும். மிகுதியாக ஒப்படைக்கப்படுபவரிடம் இன்னும் மிகுதியாக கேட்கப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மிகுதியாக கொடுக்கப்பட்டவரிடம் மிகுதியாகவே எதிர்பார்க்கப்படும். ஆம், கடவுள் நமக்கு மிகுதியான ஆசீர்வாதங்களை வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்குரிய விதத்திலே அவர் நம்மிடத்திலே கணக்கு கேட்பார், எதிர்பார்ப்பார்.
கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதத்திற்கு ஏற்றாறு போல இந்த நாளிலே நாம் வாழ்கிறோமா இல்லையா என்ற ஒரு கேள்வியை நமக்குள்ளாக நாம் எழுப்பி பார்த்து நம்மையே நாம் ஆய்வு செய்து சரி செய்து கொள்ளுவோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் எத்தனையோ பிள்ளைகளுக்கு கிடைக்காத ஒரு வாழ்க்கையை, ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை நினைத்து நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இன்னும் எத்தனையோ பிள்ளைகள் தங்க வீடு இல்லாமல், உடுத்த நல்ல உடை இல்லாமல், உண்ண நல்ல உணவு கிடைக்காமல் இருக்கக்கூடிய வேளையிலே கடவுள் நமக்கு தேவையான அடிப்படை உதவிகளை எல்லாம் கிடைக்கும்படியாய் செய்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த ஆண்டவருக்கு நாம் நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கடவுள் நமக்கு இவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறார் என்று சொன்னால் அதை கொண்டு நம்மால் இயன்ற நன்மையை நம்மோடு இருப்பவர்களுக்கு, தேவையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். மிகுதியாக கொடுக்கப்பட்டவரிடத்திலே மிகுதியாக எதிர்பார்க்கப்படும் மிகுதியான ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். செல்வந்தர் லாசர் என்னும் ஓமையிலே பார்க்கிறோம். அந்த செல்வந்தருக்கு நல்ல உணவு கிடைத்தது, நல்ல உடை கிடைத்தது, தங்குவதற்கு இடம் கிடைத்தது. ஆனால் அவர் தவறு செய்யாவிட்டாலும் கூட நன்மை செய்ய லாசர் என்னும் ஏழைக்கு உதவி செய்ய தவறிவிடுகிறார். அந்த நன்மை செய்ய தவறியதற்காகவே அவர் நரக தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டார் என்று நாம் விவிலியத்திலே வாசிக்கிறோம். மிகுதியாக கொடுக்கப்பட்டவரிடத்தில் மிகுதியாக எதிர்பார்க்கப்படுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நன்மை செய்வதற்கு, உதவி செய்வதற்கு நமக்கு கிடைத்த வாய்ப்புகளையெல்லாம் நாம் எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்? ஒரு நாளில் ஒரு முறையாவது நன்மை செய்ய, உதவி செய்ய கட்டாயமாக நாம் அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த வசனம் ஆண்டவர் நம்மிடத்திலே மிகுதியாக எதிர்பார்க்கிறார் என்பதை வெளிப்படுத்துகிறது. எனவே அவர் பார்த்து கொண்டிருக்கிறார், அவர் எதிர்பார்க்கிறார். அதற்கு ஏற்றார் போல நம்முடைய சொல்லிலும் செயலிலும் அன்பும் கருணையும் பரிவும் வெளிப்பட வேண்டும். கடவுளை நாம் ஏமாற்றிவிட முடியாது. இந்த உலக மனிதர்கள் நம்மை பார்க்காமல் இருக்கலாம், நம்மை கண்டுகொள்ளாமல் இருக்கலாம், அவர்களை ஒருவேளை நாம் ஏமாற்றலாம். ஆனால் கடவுளை ஏமாற்ற முடியாது. அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்தான் நம்மை இந்த அளவிற்கு உயர்த்தி இருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார். மிகுதியான செல்வத்தை, மிகுதியான திறமையை, மிகுதியான அறிவை, மிகுதியான ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே அவர் நிச்சயமாக எதிர்பார்ப்பார்.
மற்றவர்களோடு நமக்கு கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை ஒப்பிட்டு பார்த்து நம்மையே நாம் தாழ்த்தி கொள்ள தேவையில்லை. மாறாக எனக்கு ஆண்டவர் இந்த தாளந்தை, இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார், அதற்கு ஏற்றாறு போல நான் வாழ்வேன். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, தூய ஆவியானவருடைய வரங்களும் கனிகளும் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொருவருக்கும் ஒரு தனி வரம், ஒரு தனி சிறப்பு உண்டு, ஒரு தனித்துவம் என்பது உண்டு. நாம் நம்மை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து நம்மை தாழ்த்தி கொள்ள தேவையில்லை. மாறாக கடவுள் நமக்கு என்ன ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறாரோ, என்ன ஒரு தனித்துவத்தை கொடுத்திருக்கிறாரோ அதை நினைத்து நாம் நன்றி சொல்ல வேண்டும். நம்மையே நாம் பாராட்டி கொள்ள, உற்சாகப்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் கடவுளுக்கு பிடித்தமான ஒன்று. அவர் எந்த தாளந்தை கொடுத்திருக்கிறாரோ அதை நம்மால் இயன்றவரை அதிகரிக்க செய்ய வேண்டும். மாறாக மண்ணுக்குள்ளாக மூடி வைப்பதனால் அது கடவுளுடைய கோபத்திற்கு தான் நாம் வேலை செய்கிறோம். எனவே கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை நாம் சரியான விதத்திலே பயன்படுத்துவோம். மிகுதியாக கொடுக்கப்பட்டவரிடத்திலே ஆண்டவர் மிகுதியாக எதிர்பார்ப்பார். நாம் ஆண்டவரை அறிந்திருக்கிறோம், திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம், அவருடைய வார்த்தையை கேட்கிறோம். அவர் ஒவ்வொரு நாளும் நன்மையை நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறார். எனவே நன்மையான காரியங்களை செய்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஆசீர்வாதத்தின் தெய்வமே, எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்போர் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே நோயாளர் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். விபத்துகளினால், நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்முடைய திருக்கரத்தினால் தொடப்பட வேண்டும். இன்றே அவர்கள் முழுமையான உடல் உள்ள சுகத்தை பெற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசுவே ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய அன்பும் உம்முடைய அமைதியும் சமாதானமும் தங்கியிருப்பதாக. எங்களுடைய பயணங்களில் நீரே உடனிருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடட்டும். இந்த நாள் வெற்றியின், மகிழ்ச்சியின், ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். படிக்கின்ற பிள்ளைகள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரவும் பாதுகாப்போடு இருக்கவும் நீரே ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாய் நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு மிகுதியான செல்வத்தை, மிகுதியான ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறீர். அதற்கு ஏற்றாறு போல உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வாழ, எங்களோடு இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் உதவி செய்ய நல்ல மனதை நீர் எங்களுக்கு தாரும். இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இந்த நாளிலே இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பத்தையும் நிறைவேற்றும். உம்முடைய திருவுளத்தின்படி நீரே எங்களை கரம் பிடித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.